பாஜகவை எதிர்த்து பேச முடியாத ஒரு பலகீனமானவராட்டு விஜய் இருக்கார். ஒரு பலகீனமானவர் எப்படி மக்கள் தலைவர் ஆக முடியும்னு, சீமான் தான் மக்கள் தலைவர் ஆக முடியும்னு மக்கள் அந்த கருத்தை சொல்லுவாங்க. இப்பவும் உங்களுக்கு அனுதாபம் இருக்கும். ஆனா மக்கள் மத்தியில ஒரு அரசியல் தலைவரா இதை கூட எதிர்த்து பேச முடியாத ஒரு கோழைத்தனமான அரசியல் தலைவர்னு சொல்லும்போது விஜய் சீமான் கம்பாரிசன் சீமான பெரிய அளவு கொண்டு போயிடும். சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள்ல சீமான் தாயா போல்டான leader, fortune favours the brave. Vijay Seeman கம்பாரிசன்ல எல்லா இடத்திலும் சீமான் வந்து போல்டான லீடருங்கிற இமேஜ் வந்துடும். எத்தனை பேர்கிட்ட நீங்க கமல ரஜினி இருக்கும்போது ரஜினி காலில் விழுந்துக்கிட்டு அதுக்கு பிறகு ரஜினிக்கு எதிராட்டே ஆட்களை தூண்டி விட்டு பேச வச்சீங்க. இப்படி உங்களோட கேரக்டர் வந்து என்னங்கிறத மோடிக்கு தெள்ள தெளிவா நம்ம ஆர்டி டீம் வந்து தெளிவா சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லை, மோடி இதெல்லாம் புரிஞ்சு நுணுக்கமா வந்ததுனால தானே மேல நிற்கிறாரு. அப்ப நீங்க ஒரு ரெட்டியை விட்டு அமித்ஷாட்ட பேசியிருக்கீங்க, ரெட்டியை விட்டு அமித்ஷாட்ட இல்லைன்னு சொல்லு, காம்ப்ரமைஸ் பேசலன்னு சொல்லு, தெளிவா பிஎம்ஓல இருந்து உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் படி அமித்ஷாவே ஹோம் மினிஸ்ட்ரியே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, அமித்ஷாவுக்கும் தெரியாததில்லை இவருக்கு கேரக்டர், அமித்ஷாவை ஏமாத்தரலான்னு பார்த்தீங்க. அங்க ஸ்டாண்டர்ட் இன்ஃபர்மேஷன் நாளைக்கு 29 ராகுல் காந்தி கூட போகக்கூடியவர், அவர்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. சீமான் மொத மொத அந்த போலரைசேஷனுக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். மற்றவங்கெல்லாம் டிவைட் அண்ட் ரூல் பாலிட்டிக்ஸ் பண்ணும்போது சீமான் யுனைட் அண்ட் வின்னு பறையர் வன்னியர் இணைப்புக்காக அந்த பாலிட்டிக்ஸ் பண்றார். சீமானுக்கு அதிகம் ஆதரிக்கிறது பறையர் தான். பட் பறையர் வன்னியர் இணைப்பு இல்லாம வட தமிழகத்துல வெற்றி பெற முடியாதுன்னு இதுவரை மற்றவங்க எடுக்காத ஒரு அரசியலை சீமான் எடுக்கிறார். ஸோ அந்த கட்டத்துக்குள்ள இன்னைக்கு சீமான் வளமையான காமராஜ் தொடங்கி கருணாநிதி நடத்தி எம்ஜிஆர் நடத்தி ஜெயலலிதா நடத்தின அந்த அரசியல்ல இருந்து மாறுபட்ட அரசியலை சீமான் முயற்சி பண்றார். ஜெயலலிதாவும் என்ன பண்ணாங்கன்னா, இது உண்மை, நம்ம உண்மைதான் அந்த இடத்துக்குள்ள தரவுகளோட சொல்றோம். அப்ப இதுவரை அங்க நடந்தது வன்னியர் நான் வன்னியர் பொலிட்டிக்ஸ் தான். சீமான் தான் ஃபர்ஸ்ட் வன்னியர் பிளஸ் பறையர்னு அதை யுனைட் பண்ணி யுனைட் அண்ட் வின்னுங்கிற இந்த பொலிட்டிக்ஸ் பண்றாரு. இதுல சீமான் கூட நின்னா சீமான் ஒன்றுபடுத்தி வெற்றி பெற வச்சிருவாரு, ரெண்டு சமூகங்களுக்கும் அதுல அதிக பலன் கிடைக்கும்ங்கிற இதை பறையர்கள் பெரிய அளவுல ஏத்துக்கிட்டு போறாங்க. வன்னியர்களும் குறிப்பிடத்தக்க அளவு ஏற்றுக்கிட்டு போனா Seeman will make wonder in northern Tamil Nadu. இதே ஸ்ட்ராட்டஜியை தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு raveendranduraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழக மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் ஆகிட்டே வர்றாரு. ஒரு ஒரு விஷயத்துல அவர் செய்யக்கூடிய தவறுகள் வெளியாகிட்டே வருது. நான் ஊழல் செய்ய மாட்டேன், என் கூட இருக்கவங்களையும் ஊழல் செய்ய மாட்டேன், செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் மீது, அவர் மீது போடப்பட்ட அந்த 1.5 கோடி அபராதம் வந்து சரியே அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்கள் இப்போ தனிப்பெரும்பான்மையா தெரிகிறாரு மக்கள் மத்தியில் விஜய் தாண்டி, எப்படி பாக்குறீங்க அதை?
அதாவது IT department பழைய இதை நோண்டி எடுத்து இவர் விஜய் போட்ட கேஸில் அபராதம் விதிச்சது சரிதான்னு காட்டுது. இதில் இவருக்கு ரேட் தொடர்பாக இவர் சொல்றது ஹம்பக். 200 கோடி 300 கோடி எல்லாம் சும்மா ஃப்ராடு அடிச்சு விடுற, தான் பெரிய ஆளாக காட்டுறதுக்கு 4 பேருக்கு பணத்தை கொடுத்து ஃப்ராடுத்தனம் பண்றது. அப்போ இந்த ஐடி இதில் பலதை இருந்து பார்த்தா அந்த ரேட்டு விஷயமா சொல்றதும் ஃப்ராடுன்னு தெரியுது. தம்பி ஜோசப் விஜயோட ஃப்ராடுத்தனத்தை ரஜினிகாந்த் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் சிவகார்த்தி ரசிகர்களும் பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா அந்த ஃப்ராடுத்தனம் வந்து இதில் வெளிப்படுது. சும்மா இவரே பினாமி கம்பெனியில் வச்சுக்கிட்டு அந்த ரேட்டு இந்த ரேட்டுன்னு சொல்றது. ஆனால் வாங்குற ரேட்டுங்கிறது இவர் சொல்ற ரேட்டில் பாதி கூட இல்லை, ரொம்ப குறைவாக தான் வாங்குறாரு. அதையும் கணக்கில் காட்டுறது ரொம்ப கம்மியாக காட்டுறாரு. ஆனால் நீ வாங்குற ரேட்டை விட நீ சொல்ற ரேட்டை விட வெளியே பாதிக்கும் கீழே வாங்கிக்கிட்டு அதை கணக்கில் காட்டுறது அதுக்கும் கீழே காட்டுற. அப்போ அபராதம் விதிக்கத்தானே செய்வான். நீ ஏன் உனக்கு ஐடி ரேடு வாரான்? நீ போலியா பொய்யா வாங்காத ரேட்டை விட ஒரு ரேஞ்சை தாண்டி ஒரு பொய்யா ஒரு பிம்பத்தை கட்டமைக்க, அதுக்கு 4 பேருக்கு பணத்தை கொடுத்து அவங்கள வச்சு கட்டமைக்கிற. அவங்க பேர் யாரெல்லாம் சொல்ல விரும்பல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். வாழ்க அந்த மாதிரி நம்ம அவங்கள வாழ்த்திட்டு போயிருவோம். பட் நீ சொல்றது பொய்ங்கிறது இந்த ஐடி ரேடிலே வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. அப்போ உனக்கு பொய்யா சொல்லி ஒரு போலியை கட்டமைக்கிறனால ஐடி உள்ள வாரான், அதுல இவ்வளவு அம்பலப்படுறீங்க. இதுல ஐடி வந்து இந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்றான்னா மத்திய அரசு நீ வருமான வரி இதிலே மோசடி பண்ற, மோசடிக்காரன் தான் நீ அப்படிங்கிறத என்டிஏ அரசு வந்து விஜயை எக்ஸ்போஸ் பண்ணி அடிக்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார்ல, இப்போ தான் மாத்து திருப்பி அடி விசில் சத்தம் கேட்குன்னு சொல்லிட்டார் இல்லையா? தமிழிசை அம்மையார் நயினார் அளவுக்கு அடிக்கல, நயினார் ஸ்ட்ராங்கா அடிக்கிறார். அதுலேயே நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம். தமிழிசை அவ்வளோ ஸ்ட்ராங்காக அடிக்கல, கொஞ்சம் சாஃப்டாக தான் அடிக்கிறாங்க. இப்போ எல்லா பாஜக காரங்களும் அண்ணாமலை இறங்கி அடிக்கிறாங்கல்ல, அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. விஜய் நாளைக்கு வந்து ராகுல் காந்தி கூட போகக்கூடிய, ராகுல் காந்தியின் ஊதுகுழல் ஒட்டுண்ணி தொங்கு சதை, ராகுல் காந்தி என்ன பண்ணாலும் அது சரியும்பாரு. இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தா சரியும்பாரு. போபர்ட்ஸ்ல ராஜீவ் காந்தி ஊழல் பண்ணா சரியும்பாரு. சஞ்சய் காந்தி செத்தம் பிறகு ராஜீவ் காந்தியை கொண்டு வந்தா அது வாரிசு அரசியல்னு சொல்ல மாட்டாரு. நேஷனல் ஹெரால்டில் பணத்தை சோனியாவும் ராகுலும் ஆட்டையை போட்டா அதை வந்து எதிர்த்து பேச மாட்டார். ஸோ இவரோட இது வந்து 29ல ராகுல் காந்திக்கு ஒரு தொங்கு சதையா கூட்டணிக்கு போக போறாரு. அதனால இவர் அறகுறையாக கூட இவர் சக்தியாக கூடாதுன்னு மோடி அடிச்சு நொறுக்கிறார். உங்களுக்கு தைரியம் இருந்தா ராகுல் காந்தி அந்த திமுக எம்பிக்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு போலியான ஒரு ஓட்சோரி போராட்டம் போனார் இல்லையா, அந்த போராட்டத்துல போன போது கைதான ராகுல் காந்திக்காக ஸ்டாலினை முந்திக்கிட்டு எக்ஸ்தளத்துல பதிவு போட்டது ஐயா
விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள். அது வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துடும், அன்டெஸ்டட் not proved, Vijay பின்னாடி காங்கிரஸ் வந்துருங்கிற ஒரு டப்பா செயலை நீங்க அதை போட்டீங்க. இப்போ நீங்க போட்டதுதான் ஸ்டாலினே அதுக்கான அடுத்த கட்ட கண்டனத்தை வந்து அவரே தெரிவிச்சார். இப்ப நீங்க வந்து எந்த இடத்துலலாம் பின்தங்கி போயிட்டீங்கன்னா, ஒன்று நேஷனல் ஹெரால்டு அந்த பத்திரிகை ஆட்டையை போட்டதில் ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து வாங்கியிருக்காங்க.
பத்திரிகை
அதை ஸ்டாலின் வந்து உடனே ராகுலுக்கு ஆதரவாட்டு சோனியாவுக்கு ஆதரவாட்டு ஒரு பதிவை போட்டு நான் இங்கே தான் இருக்கோம்னு காட்டுறாரு. விஜய் அதை பற்றி பேச்சு மூச்சு இல்லை. பாராளுமன்ற விஷயத்துல ஸ்டாலின் வந்து எக்ஸ்தலத்துல காங்கிரஸ் ராகுலுக்கு ஆதரவாக ஒரு பதிவை போடுறாரு. விஜய்க்கு பேச்சு மூச்சு இல்லை. அடுத்து உங்க பட விஷயம் ஜனநாயக விஷயத்துக்கு ராகுல் வந்து உங்க பேரை சொல்லாம ஒரு பதிவை போடுறாரு. ஸ்டாலின் எந்த படத்தின் பேரை சொல்லாம பராசக்திக்கா ஜனநாயகத்துக்கான்னு தெரியாம ஒரு பதிவு போடுறாரு. உங்க பட விஷயத்தையே உங்களால எதுக்க முடியலன்னு நீங்க இன்னொரு சசிகலா தானே, சசிகலாவுக்கும் மோசமாலாம் இருக்கிறீங்க. சசிகலாவாவது சமாதியில அடிச்சு அக்கா இதை பண்ணுவோன்னு ஒரு வீராங்கனையாட்டு போனாங்க, உள்ள போறதாவது போல்டா போனாங்க, நிமிர்ந்து நடந்து போனாங்க. அது கூட உங்ககிட்ட இல்லையே. அப்ப நீங்க இன்னைக்கு பட்ஜெட்டை பற்றி கருத்து சொல்லல. கேட்டா நிர்மல் குமார் சொன்னாரு, கிளை செயலாளர் சொன்னாரு, நாஞ்சில் சம்பத் சொன்னாருன்னு சாக்கு போக்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. பட்ஜெட்டை எதிர்த்து திமுக அணி போராட்டமே நடத்துறான். உங்களுக்கு கருத்தே விஜயால சொல்ல தெரியல. அப்போ நீங்க எங்க பாஜக எதிர்க்கிறீங்க? அடியை வாங்கிக்கிட்டு அடிபட்டுக்கிட்டு சவுண்ட் விட முடியாம இருக்கிறீங்க. பட்ட அடிய வலிக்குதேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பரிதாபத்துல இருக்கிறீங்க. நான் இதை விட மோசமான வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
புரியுது
மக்கள் எப்படி உங்களை பார்ப்பான்? நாலு பத்திரிகையாளர்கள்ல நீங்க சரிகட்டி வச்சு பேசினாலும் கூட சாமானியமான மக்களுக்கு தெரியுமில்ல, சசிகலாவை மெஜாரிட்டி எம்எல்ஏ இருந்தும் கவர்னர் பதவி ஏற்புலா நடத்த வரல. ஜெயலலிதாவுக்கு நடந்தது பாத்திமா பிபி மூலமா, ஜெயலலிதாவுக்கு நடந்தது ஏன் சசிகலாவுக்கு நடக்கல? ஜெயலலிதாவுக்கு பாத்திமா பிபி மூலமா நடந்தது ஏன் சசிகலாவுக்கு நடக்கல? நடக்கல. ஒருவேளை நானே கவர்னருக்கு கொடுத்தேன், நிலையான ஆட்சி தர முடியாதுன்னா பதவி பிரமாணம் வைக்கக்கூடாதுன்னு என்னோட திராவிட முன்னேற்ற கழக சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிளை செயலாளருக்கு மகன், ஒரு பத்திரிகையாளர், ஒரு பெரிய தமிழ் இருந்த ஒரு நண்பர் மூலமா நானே அவர் பெரிய லீகல் டிராஃப்டிங் இது பண்ணார். நான் ஒரு கன்சல்ட் பண்ணி ஒரு டிராஃப்டை வந்து பதவியேற்புலா நடத்தக்கூடாது நானே கொடுத்தேன் கவர்னருக்கு, சென்னமனேனி வித்யாசாகராவுக்கு நானே கொடுத்தேன். அது வேற விஷயம். ஆனால் கவர்னர் ஜெயலலிதாவுக்கு வந்த கவர்னர் பாத்திமா பிபி சசிகலாவுக்கு வரல. அப்ப இது அநீதி, ஜெயலலிதாவுக்கு ஒரு நீதி சசிகலாவுக்கு ஒரு நீதினு கேளுங்க. அல்ல ஜெயலலிதா கூட எடுக்காண்டாம். எங்களுக்கு அநீதினு ஒரு அறிக்கை ஐயா நடராசனாலையும் டிடிவி தினகரனாலையும் விட முடிஞ்சதா? இல்லை.
இல்ல.
ஒண்ணு. அடுத்தால 180 இடங்கள்ல ரெய்டு, செலக்டிவ் ரெய்டுன்னு சொல்ல முடிஞ்சதா? இல்லை. யாருக்கு தேர்தல் ஆணையத்தில் பணம் கொடுத்தாருன்னு தெரியாமலே தினகரன் வந்து கைது. அப்போ எங்களுக்கு திட்டமிட்டு நாங்கள் கைது செய்யப்படுறோம், அரசியலை விட்டு விரட்டுறதுக்காக நாங்கள் கைது செய்யப்படுறோம் சொல்ல முடிஞ்சுதா? இல்லை. அப்போ நீங்கள் வந்து இவ்வளவு விஷயங்களையும் அனுபவிச்சும் எதிர்க்க முடியல. தினகரன் மட்டும் ஜெயிலில் இருந்தா பெயில் உண்டுன்னு சொல்லி போல்டா நின்று ஆர்கே நகரில் ஜெயித்தார். அது ஐயா சாருகாசன் சொன்னார், இது தினகரனுக்கு ஒரு இது இருக்கும்னு. தினகரன் 50 விழுக்காடு எடுத்து ஜெயித்தார். அதுக்கு பிறகு நீங்க உங்களோட பின்னடைவுக்கு காரணமான பாஜகவை எதிர்க்க ஒரு தெம்பு இல்லாம துணிவு இல்லாம காங்கிரஸ் கூட்டணி திருநாவுக்கரசு பேசி முடிச்சு பண்ணிடுவாரு, பிரணாப் முகர்ஜி பேசி முடிச்சிருவாரு, பிரணாப் முகர்ஜி அங்க சமாதானம் பண்ணிடுவாரு சோனியா கிட்ட. அப்படியே பூபேந்திர யாதவ் மூலமா பேச்சுவார்த்தை நடக்குது, அது இதுன்னு பொய்யாட்டே சொல்லிட்டு இருந்தீங்க. 2021 சசிகலா நினைச்சிருந்தா எனக்கு இவ்வளவு அநீதிகள் நடந்திருக்குது, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி தினகரனை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா ரெட்டை இலக்கத்துல ஒரு 15 விழுக்காடு வாக்கு குறையாம அவங்க ஜெயித்திருப்பாங்க. ஆனா நீங்க வந்து அடியும் வாங்கிக்கிட்டு அதை எதிர்த்து பேச முடியாம போனதுல 2.5 விழுக்காடுக்கு தினகரன் போயிட்டார். இந்த இடம் தான் நம்ம கூர்ந்து பார்க்கணும். அப்ப மக்கள் என்ன நினைப்பான், யாரால உனக்கு பாதிப்போ அதை கூட எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு ஒரு கோழையான ஒரு அரசியல்வாதியா இருக்கான்னு தானே விஜய் ரசிகனே, விவரமான ரசிகனே உள்ளுக்குள்ள அவன் இன்ட்ரெஸ்ட் பண்ணி பார்க்கும் போதே சும்மா போலித்தனமா தான் நம்ம தலைவர் ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட பணத்தை கொடுத்து ஆதவர்ஜுனாலாம் பேசுறாங்க. நம்மளை அடிக்கிறது மோடி, நம்ம நாளைக்கு ராகுல் காந்தி கூட போயிருவோம், ஆனால் நம்மளை விட்டு வைக்க கூடாதுன்னு அடிக்கிறாப்புல. இதுல காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கும் வழி இல்லை. நீங்க காம்ப்ரமைஸ் ஆகி எடப்பாடியை ஏமாத்தினீங்க, எடப்பாடியை ஏமாத்தினீங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்க கமல ரஜினி இருக்கும்போது ரஜினி காலில் விழுந்துக்கிட்டு அது பிறகு ரஜினிக்கு எதிராட்டே ஆட்களை தூண்டி விட்டு பேச வச்சீங்க. இப்படி உங்களோட கேரக்டர் வந்து என்னங்கிறத மோடிக்கு தெள்ள தெளிவாக நம்ம ஆர்டி டீம் வந்து தெளிவாக சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லை, மோடி இதெல்லாம் புரிஞ்சு நுணுக்கமாக வந்ததுனால தானே மேலே நிற்கிறாரு.
சரி,
அப்போ நீங்கள் ஒரு ரெட்டியை விட்டு அமித்ஷாட்ட பேசியிருக்கீங்க, ரெட்டியை விட்டு அமித்ஷாட்ட இல்லைன்னு சொல்லு, காம்ப்ரமைஸ் பேசலன்னு சொல்லு, தெளிவாக பிஎம்ஓல இருந்து உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் படி அமித்ஷாவே ஹோம் மினிஸ்ட்ரியே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, அமித்ஷாவுக்கும் தெரியாததில்லை இவருக்கு கேரக்டர், அமித்ஷாவை ஏமாத்தரலான்னு பார்த்தீங்க. அங்கே ஸ்டாண்டர்ட் இன்ஃபர்மேஷன் நாளைக்கு 29 ராகுல் காந்தி கூட போகக்கூடியவர், அவர்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ உங்களை பெரிய சக்தின்னு கரூர்ல சொன்ன நயினார் நாகேந்திரன் இப்போ ஏகடியம் பள்ளி எள்ளி நகையாடி பரிசீலிக்கிறாரு. உங்களை பெரிய சக்தி தம்பி வரணும் அது இதுன்னு பேசிட்டு இருந்த தமிழிசை அம்மையார் இப்போ உங்களை நக்கல் நையாண்டி பண்றாங்க. நாங்க தான் அப்பமும் உங்களை மோடிக்கு எதிரான சக்தின்னு மோடி கிட்ட சொன்னோம். இப்பமும் உங்களை ராகுல் காந்தியின் ஊதுகுழல் ஒட்டுண்ணி தொங்கு சதைன்னு உங்களை திருப்பி அடிக்கிறோம். இன்னைக்கு naam tamilar seeman உங்க சென்ட்ரிக்கா வச்சு காங்கிரஸை நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு நறுக்கி எடுக்கிறாரு. நாம் தமிழர் சீமானா நான் பாராட்டுறேன். அவர் பாஜகவையும் காங்கிரஸையும் ஈக்விடிஸ்டன்ஸ்ல வச்சு அடிக்கிறார், சம தூரத்தில் வச்சு அடிக்கிறார். நீங்க வந்து ராகுலுக்கு ஒரு ஆளாட்டு அவர் கைதுக்கு அறிக்கை விட்டீங்க. இப்போ எதையும் பேச முடியாம வாயில என்னத்தை வச்சுட்டு இருக்கீங்கன்னு கேட்பான் ஊர்ல, எப்பா பேச முடியலன்னு கேட்பான். அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு பேச்சு மூச்சற்ற ஒரு ஆட்டு நீங்க பரிதாபமா இருக்கிறீங்க.
இருக்காரு.
அப்ப நாளைக்கு நீங்க காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ்ன்னு ஓடி ஏதாவது பண்ணிடலான்னு மோடிக்கிட்ட நினைக்கிறீங்க. அதுவும் நடக்காதுங்கிறதான் எங்க எண்ணம். தினமலர்ல உங்களோட காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவை நீங்க போட்டு வேலை பார்க்குறீங்க. இப்போ வந்து காங்கிரஸை புறக்கணிச்சிட்டோம், காங்கிரஸுக்கு அல்டிமேட்டம் கொடுத்துட்டோம். எந்த காங்கிரஸ்காரன் உங்கள்கிட்ட வந்தான்?
யா,
அவன் குழு போட்டு திமுக அல்லப்பா பேசுறான்,
நிச்சயமா
அவன் கனிமொழி அல்லப்பா சந்திக்கிறான். பல நிரூபிக்காத நீ தான் காங்கிரஸை பற்றி பேசுற, உங்க அப்பா காங்கிரஸை பற்றி பேசுறாரு. அப்போ நீ சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் காங்கிரஸ் விட்டு கொடுப்பியா? உங்க கொள்கை பரப்பு விளக்க ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நண்பர் நாஞ்சில் சம்பத்து காங்கிரஸை பற்றி பேசுறாரு. காங்கிரஸ் ஏமா உங்களை பற்றி பேசினா உங்களை யார் கூட்டணி இது பண்ற? அப்போ காங்கிரஸ் விஷயத்திலே நீங்க ஏமாந்துட்டீங்க, பலம் நிரூபிக்காம. அப்போ பலம் நிரூபிக்காத உங்களுக்கு ராகுல் காந்திக்கு ஆதரவா ஏன் பேசணும், ஏன் அறிக்கை விடணும்? இன்னைக்கு இனிமேல் வந்து சீச்சி இந்த பழம் பிடிக்கும்னு ராகுல் காந்தியை குறை சொல்லுவீங்க. என்னதான் ராகுல் காந்தியை குறை சொன்னாலும் 29 அவர் கூட தான் போவீங்க. Joseph Vijay, John Arokiasamy, Jesus அவர் ஒரு ப்ராஃபட், அதை நம்ம குறையா சொல்லலை. பட் நீங்க அதைத்தான் வச்சு பைபிளை தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம மதிக்கிறோம் ஜீசஸ் கிறிஸ்ட. இது நீங்க ட்ரிபிள் ஜேடி போட்டு ஒரு அரசியலை பண்றீங்க. இப்போ ஜனநாயக அடியை உங்களால பேச முடியல, ஐடி ரைடு இதை பேச முடியல, சிபிஐ இதை பேச முடியல, விசில் சத்தம் கேட்டுட்டு விசில் கொடுத்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டீங்க. இப்போ உங்களோட நிலைமை முழுக்க உங்க ரசிகனே விஜய் எல்லாம் சினிமால தாங்க ஹீரோ, நிஜத்துல ஒரு பெரிய கோலத்தனமான ஒரு அரசியல்வாதியா விஜய் இருக்கிறாரு. தினகரனே சொல்லாத ஒரு இதை சீமான் சொன்னார். பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில சசிகலாவை கொல்ல சதின்னு போல்டா சொன்னார். அது இன்னைக்கும் சசிகலா அபிமானிகள் மத்தியிலையும் முக்குலத்தோர் பறையர் சமூக சசிகலா அபிமானிகள் மத்தியில சீமான் தானா சின்னம்மாவுக்காக பேசினான்னு பேசப்படுது. ஆனா தினகரன் பேசாதனால அவர் வாக்கு வங்கி இறங்கிட்டு.
புரியுது.
அப்ப விஜய் பொறுத்தளவுல வாக்கு வங்கின்னு வரல, வர்றதுக்கு முன்னாடியே நீங்க பிசில் அவுட் ஆயிருவீங்க. நான் துக்ளக் இதையாவுக்கு சொல்றேன், கிஷோர் கே சாமிக்கு சொல்றேன், ரங்கராஜ் பாண்டேக்கு சொல்றேன். ஒரு தலைவர் யாரால தனக்கு பாதிப்போ அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியலன்னா மக்கள் என்ன நினைப்பான்? அந்த தலைவரை சுயநலவாதி நினைக்க மாட்டான், கோழைத்தனமான அரசியல்வாதி நினைக்க மாட்டான், சந்தர்ப்பவாத அரசியல்வாதி நினைக்க மாட்டான், பச்சோந்தி அரசியல்வாதி நினைக்க மாட்டான். கண்டிப்பா அதுதான் விஜய் நினைப்பாங்க. இதை தினத்தந்தி சிவந்தி பாலசுப்ரமணியத்திற்கே சொல்றேன்.
ஒரு கட்டுரையா எழுதுங்க நீங்க. இப்படி விஜய்க்கு வந்து ஜனநாயகம் படத்துக்கு எந்த படத்துக்கும் இல்லாத ஒரு நெருக்கடி சென்சார்ல இருக்குது, அதை எதிர்த்து குரல் முடியாதவரா இருக்காருன்னு பார்க்கும்போது மக்கள்லாம் இவர் ஒரு சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, நிறைய தப்பு பண்ணியிருப்பாரு, கோளாறு இருக்கும், அந்த கோளாறு இருக்கனால மத்திய அரசு எதிர்த்து இவரால பேச முடியலன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு எழுதுங்க. ஐடி மேட்டர்ல உள்ள அறிக்கையை என்ன யாதுன்னு நாங்க குற்றமற்றவர்கள், எங்கள் மீது பழிவாங்கப்படுதுன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல முடியாம இன்னும் அடி பலமா விழுமோன்னு கதறிட்டு இருக்காங்கன்னு எழுதுங்க. ஸ்டாலின் கிட்ட சிஎம் சார்னு சொன்னவர் சிபிஐ விசாரணையை என் பத்தேனி போய் இது பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுங்க. அவரை சார்ந்த ரசிகர்கள் மத்தியில விஜய்க்கு உள்ள இந்த கஷ்டங்கள் வந்து அனுதாபத்தை கொடுக்கும். நான் மறுக்க வரல. ஜெயலலிதா அடிச்சாங்க, அனுதாபத்தை கொடுத்து தலைவா படத்துல டைம் டு லீட் போடும்போது பாஜக அடிச்சாங்க, ஒரு கிரிமினல் மாதிரி ஐடி இதில் இது பண்ணாப்புல ட்ரீட் பண்ணாப்புல. இவர் எடப்பாடி சர்க்கார் படத்துல ஜெயலலிதா தினகரனை குறி வச்சு அடிச்சாங்க, இவரை சாஃப்ட் டார்கெட் அனுதாபத்தை கொடுத்தது. இப்பவும் உங்களுக்கு அனுதாபம் இருக்கும். ஆனா மக்கள் மத்தியில ஒரு அரசியல் தலைவரா இதை கூட எதிர்த்து பேச முடியாத ஒரு கோழைத்தனமான அரசியல் தலைவர்னு சொல்லும்போது விஜய் சீமான் கம்பாரிசன் சீமான பெரிய அளவு கொண்டு போயிடும். சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள்ல சீமான் தாயா போல்டான leader, fortune favours the brave. Vijay Seeman கம்பாரிசன்ல எல்லா இடத்திலும் சீமான் வந்து போல்டான லீடருங்கிற இமேஜ் வந்துடும். நீ எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஊன்றுகோலா எடுக்கிறதுலையும் சீமான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அடிக்கிறது மக்கள் மத்தியில போகும்போது சீமான் போல்டான லீடர், தன்னை நம்பி நிற்கிறாரு, 4 பேரையும் அடிக்கிறாரு, திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிக்கிறாருன்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு செய்த அநீதிகளை சொல்லக்கூடிய ஒரே தலைவரா சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. அதையே பெரிய இஷ்யூவா எடுத்து களத்துக்குள்ள ஆடுறாரு. நீங்க வந்து பார்லிமெண்ட்னா ராகுல் காந்திங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையில ராகுல் காந்தியை எதிர்த்து ஃபைட் பண்ண முடியாதுங்கிற ஒரு தோல்வி மனப்பான்மையில 2024 களத்துக்குள்ள வரல. 29 ராகுல் காந்தியோட கூட்டணி போறதுக்கு 26ல ஒரு அரசியல் சக்தியாக திட்டம் போட்டீங்க. விடுவாரா மோடி? எவ்வளவு பெரிய கில்லாடி. அவர் வந்து தெள்ள தெளிவா உங்களை புரிஞ்சுக்கிட்டு அடிச்சு நொறுக்கிறாரு. அவர்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியாத பலகீனமான கோழைத்தனமான சந்தர்ப்பவாத சுயநலமான பச்சோந்தித்தனமான அரசியல் தலைவரா விஜய் இருக்காருன்னு பொதுமக்கள் புரிஞ்சுக்குவான். ஒரு ரசிகருக்கு சிம்பதி வரும், ஒன்றும் பண்ண முடியலையே பண்ண முடியலையே, தலைவர் பேச மாட்டேங்கிறாரே, தலைவர் சீமான் மாதிரி ஏத்து நின்னாங்கிற ஒரு நின்னா என்னங்கிற ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு கூட சின்னங்கள் பழைய சின்னத்தெல்லாம் கொடுக்குறாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல, கொடுக்குறாங்க. பட் சீமான் அதெல்லாம் எதிர்கொண்டு களத்துக்குள்ள நிற்கிறாரு. நீங்க வந்து மோடியை எதிர்க்க முடியாம களத்துக்குள்ள போறதுல இன்னொரு தினகரன் மாதிரி டவுன் ஆட்டு, இன்னொரு சசிகலா மாதிரி நீங்க போகக்கூடிய ஒரு சூழல் தான் உங்களுக்கு இருக்கு. மக்கள் விவரமானவங்க, மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஆதரிச்சு பேசக்கூடிய 4 ஊடகவியலாளர்கள் உங்களுடைய கருத்து கணிப்பு கோஷ்டிகளை நாளைக்கு வந்து விஜய்க்கு செல்வாக்கு குறையுது, போல்டா நிக்கலங்கிறத மக்கள் உணர்வாங்கன்னு போன வார கருத்து கணிப்புல இருந்து மாத்தி துக்குளக்குதியாவே இந்த வாரம் என்ன பேசுறாருன்னு பார்த்தாங்கன்னா மக்கள் வந்து சீமான் தான் போல்டு, விஜய் வந்து சசிகலா தினகரன் மாதிரி போயிட்டாருங்கிறத மக்கள் சொல்றாங்கிறத சொல்லுவாங்க. இது கிஷோர் கி சாமியே இந்த வாரம் போனா அதை சொல்லுவாப்புல, ரங்கராஜ் பாண்டே இந்த வாரம் போய் சர்வே எடுத்தா அதை சொல்லுவாங்க. இந்தியா டுடே விஜயா சீமானா 22 விழுக்காடு வாக்கு யாருக்குன்னு கேட்கும்போது பாஜகவை எதிர்த்து பேச முடியாத ஒரு பலகீனமானவராட்டு விஜய் இருக்கிறார். ஒரு பலகீனமானவர் எப்படி மக்கள் தலைவர் ஆக முடியும்னு, சீமான் தான் மக்கள் தலைவர் ஆக முடியும்னு மக்கள் அந்த கருத்தை சொல்லுவாங்க. எந்த சர்வே யார் போனாலும் இந்த இஷ்யூல விஜய் நடந்து கொண்ட விதம், விஜய் வந்து ஒரு லாய்க்கற்றவர், ஒரு மண் குதிரை, திறமையற்றவர், கோழைத்தனமான ஒரு அரசியல்வாதி, தான் யார்கிட்ட அடி வாங்குறங்கிறது கூட பேச முடியாம, அதை எதிர்த்து பேச முடியாம எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணிடலாங்கிற இதுல ஓடுற ஒரு சமரசமாட்டு பல நிரூபிக்காமலே சமரசத்துக்கு ஓடக்கூடிய ஒரு தலைவராக விஜய் இருக்காருன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். பட் ரசிகனா நான் மதிக்கிறேன், அவனுக்கு சிம்பதி இருக்கும். நான் அந்த ரசிகரையும் அண்ணன் தம்பி தான், அவனுக்கு சிம்பதி இருக்கும். அவனும் நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தரவுகளோட சொல்றான்னு, ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுனாலாம் பொய் சொல்றாங்க, ரவீந்திரநாத் உண்மை சொல்றான், தரவுகளை சொல்றான்ல. நீ வந்து ராகுல் கைதுக்கு எக்ஸ்ட்ரா பதிவு போட்ட, இதுக்கு பட்ஜெட் எழுத்து திமுக அணி கூட்டம் போடுறான், நீ பட்ஜெட் எழுத்து ஏன் ஒன்றும் பேசல, நல்ல பட்ஜெட்டுங்கிறியா? நல்ல பட்ஜெட்டுன்னு திமுக பாஜக சொல்லுவான். சீமான் பட்ஜெட் எழுத்து அறிக்கை கொடுத்துட்டாரு, சீமான் கொடுத்துட்டாரு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர். அப்ப நீ உன்னை தினத்தந்தி வந்து சீமானுக்கு மேல வச்சு இது பண்றான், அதுவே சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தம் பண்றது முறைகேடு, தவறு. நீ என்ன பண்ணணும்னா எக்ஸிஸ்டிங் 3 பேர்ல ஸ்டாலினை முதவை, ரெண்டாவது எடப்பாடியவை 20 விழுக்காடு, மூணாவது சீமானவை, இவர்களுக்கு மத்தியில் விஜய் புதிய வரவாக உள்ள வருகிறாருன்னு விஜய தனியா பெசிபிக்காவை, மூணாவது விஜய் வைக்கிறது தினத்தந்தியோட அயோக்கியத்தனம், மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம், சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தம் பண்றது தவறு.
மூணாவது
நீ விஜய்க்கு பாப்புலாரிட்டிக்கு இண்டிவிஜுவாலிட்டி கொடுத்து வை, அது தப்பு இல்லை, அது நான் தப்புனே சொல்ல மாட்டேன். நீ எப்படி மூணாவது பிளேஸ் பண்ணுவ? இப்ப வந்து தினகரனையும் கமலஹாசனையும் தான் எப்படி பிளேஸ் பண்ணீங்க? யார் வந்தா களத்துல கடைசியா? ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் 2019 38 MP ஜெயித்தவர், செகண்ட் எடப்பாடி சீஃப் மினிஸ்டர். ஃபர்ஸ்ட்ல எடப்பாடி தான் வச்சிருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை, 1 2. தேர்டு தினகரன், ஃபோர்த்து கமலஹாசன், ஃபிஃப்தா கூட சீமான வைக்கலையே. ஆனா சீமான் தேர்டா வந்தாரு. இந்த தினத்தந்தி இதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? 4 விழுக்காடுன்னு போட்டு சீமான் 8 விழுக்காடு வந்ததுக்கு தினத்தந்தி மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? நான் தினத்தந்தியை குற்றம் சாட்டுகிறேன். தவறான இதை மக்கள் மத்தியில திணிக்கக்கூடிய தினத்தந்தியை ஆணித்தரமாக குற்றம் சாட்டுகிறேன். நீங்கள் தவறு இழைக்கிறீர்கள். ஏற்கனவே சீமானுக்கு 4 விழுக்காடுன்னு போட்டு 8 விழுக்காடு வந்தது நீங்கள் இழைத்த தவறு, அநீதி. இப்பொழுதும் அதே தவறு இழைக்கிறீர்கள். 3 பேர் களத்துல இருக்கிறவங்க ஃபைட் பண்றாங்க, 4வது விஜய் வாராரு. அவரு எந்த பிளேஸ்ல வாராருங்கிறது மக்கள் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லணுமே தவிர, நீ சீமான் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் சீமான 4வது வச்சு விஜய் 3வது வைக்கிறது தவறு. மக்கள் தீர்ப்பளிக்கட்டு, எந்த இடத்துல கூட வரட்டு. அதுக்கு நம்ம தேர்தல் ஆணையம் அந்த தீர்ப்பு அளிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நம்ம அதை ஒத்துட்டு போவோம். சீமான் ரெண்டாவது வந்தா அப்புறம் சீமான் ரெண்டாவது வச்சுதான் தீர்ப்பு. எடப்பாடி ரெண்டாவது வந்தா ரெண்டாவது எடப்பாடிங்கிறது நிரூபணமாகி போகும், அது நிரந்தரங்கிற லெவலுக்கு போகும். விஜய் ரெண்டாவது வந்தா ஸ்டாலின் வர்சஸ் விஜய் வை, சீமான் ரெண்டாவது வந்தா திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசிய வை, எடப்பாடி ரெண்டாவது வந்தா திராவிட கட்சிகளோட போட்டின்னு வை. இப்போ திராவிட கட்சிகளோட போட்டின்னு சொல்றதை நான் எதுக்கனா இல்லையே, ரெண்டாவது பெரிய கட்சியா எடப்பாடி தானே இருக்கிறாரு, மூணாவது சீமான் வந்திருக்கிறாரு.
நிச்சயமா.
அப்ப மூணாவது சீமானை வச்சுக்கிட்டு இந்த மூணு வாரம் களத்துல நிற்கிறாங்க. புதுசா களத்துக்குள்ள விஜய் வாராருன்னு வைக்கிறது தான் நேர்மை நாணயம். நீ பண்றது அயோக்கியத்தனம், மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம்னு தினத்தந்திய நேருக்கு நேர் நெஞ்ச நிமித்தி சுட்டி காட்டுறேன். எங்க சாதி சேர்ந்தவர் தான், எங்களுக்கு மதிப்புக்கு மரியாதைக்குள்ளவர் தான். ஐஓஏ தலைவராக இருந்த ஐயா சிவந்தி ஆயத்தனுக்கு மகன் தான் சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன். அவர் மேல தனிப்பட்ட முறையில் அன்பு உண்டு. தினத்தந்தியோட சாதனையெல்லாம் பாராட்டக்கூடியவன் தான். அவங்க தாத்தா தமிழர் தந்தை ஆயத்தனார் தான் எம்ஜிஆரே கலைஞர் சிஎம் அதுக்கு முக்கிய காரணம். எம்ஜிஆர் அதுக்கு பிறகுதான். இந்த உண்மையை கூட அந்த குடும்பத்தின் சாதனையை கூட நான் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடியவன் தான். அவருக்கு கூட இதை சொன்னா கருணாநிதி குடும்பம் வருத்தப்படுவாங்களோ, ஆயத்தனாரால நம்ம தாத்தா சிஎம் வந்தாருன்னு இவர் சொல்றாருன்னு நினைப்பாங்களோன்னு அவரு கூட சொல்ல தயக்கம் இருக்கும். நமக்கு அது கிடையாது. உண்மை யார் வந்தாலும் அதை ஆதாரத்தை சொல்லுவேன். நெடுஞ்செழியன் எழுதின நான் யாரால தோத்தங்கிறதுல ஆயத்தனாரால தான் தோத்தங்கிறத நெடுஞ்செழியன்னு எழுதியிருக்காப்புல திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார் தான். அதை பாருங்க சார், அதுல தெளிவா இருக்கு, நீங்க சொல்றதான் கரெக்டுங்கிறது தெளிவா இருக்குங்கிறது சொல்றாரு. ஸோ தமிழர் தந்தை இவங்க தாத்தாவுக்கு சாதனையை இவங்க கூட பேச மாட்டாங்க, நான் பேச முடியாது. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க முறைகேடா போகாதீங்க, தெளிவா பண்ணுங்க. மும்முனை போட்டி, நாலாவது விஜய் வாராருன்னு சொல்லுங்க. விஜய் அன்டெஸ்டட் not proved, எந்த தேர்தலையும் நிக்கல. அவருக்கு மூணாவது இடத்தை நீங்க பிளேஸ் பண்றது சில துக்ளக்கிதியா பண்றதும் தப்பு, துக்ளக்கிதியா பண்றதும் தப்பு. மூணு பேர் களத்துக்குள்ள இருக்கிறாங்க, நாலாவது விஜய் வாராங்கன்னு சொல்லுங்க. சோ இந்த தவறுகளை நீங்க செய்யாதீங்க. மண்குதிரை விஜய் சசிகலா மாதிரி மோடி எதிர்த்து பேச முடியாம, மோடி எதிர்த்து பேச முடியாத பலகீனமானவரா இருக்கிறாரு. நீங்கெல்லாம் முகத்துல கரியை பூசிக்கிடுவீங்க. யாரு? சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தம் முகத்துல கரி, துக்ளக் இதயா முகத்துல கரி, இடம்பலம் கிஷோர் கே சாமி முகத்துல கரி, ரங்கராஜ் பாண்டே முகத்துல கரி, எல்லாரும் முகத்துல கரியை பூசிவிடுவீங்க. காரணம், களம் வர்றதுக்கு முன்னாடியே யாரால பாதிக்கப்படுறோமோ அவரை எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேச முடியாம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு சுயநலவாத அரசியல்வாதியை களத்துல மக்கள் மொத்தமா புறக்கணிப்பாங்க. இது காலம் உணர்த்தும். சிவந்தி பாலசுப்ரமணியத்துக்கும் துக்ளக் இதயாவுக்கும் கிஷோர் கே சாமிக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் கருத்தா சொல்றேன். அதே வேளையில விஜய் போல்டா நின்னாருன்னா ஒரு ஓட்டு வரும்.
புரியுது.
போல்டா நின்னாருன்னா ஓட்டு வரும். ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ், அதை நான் மறுக்க வரல.
போல்டா விஜய் நின்னாருன்னா ஓட்டு வரும். இப்போ ஒரு போல்டா இல்லாம நட்டா கலந்து போய் கிடக்கிறதுனால அவர் ஆதரிக்கக்கூடிய சிவந்தி பாலசுப்ரமணியத்தை, ரங்கராஜ் பாண்டே, கிஷோர் கே சாமி, துக்ளக், இதை எல்லார் முகத்திலும் கரி பூசப்படுங்கிறத அடிச்சு ஆணித்தவனமா நிமிர்ந்து நம்பிக்கையோட சொல்றேன். பட் போல்டா நின்னா ஒரு வாய்ப்பு வரும். அந்த போல்ட்னஸ் அவர்கிட்ட இல்லை. சசிகலா மாதிரி சல்காகிறாரு, ஒரு கோலத்தனமான அரசியலை பண்றாரு, சுயநல அரசியலை பண்றாரு. ஆதாரத்தோட சொல்றேன், மீண்டும் சொல்றேன், போல்டா நின்னா பேக்கிங் வரும்.
வட தமிழகத்துல வன்னியர் பறையர் போலரைசேஷன்ல சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சீமான் மொத மொத அந்த போலரைசேஷனுக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். மற்றவங்கெல்லாம் டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸ் பண்ணும்போது சீமான் யுனைட் அண்ட் வின்னு பறையர் வன்னியர் இணைப்புக்காக அந்த பாலிடிக்ஸ் பண்றாரு. சீமானுக்கு அதிகம் ஆதரிக்கிறது பறையர் தான். பட் பறையர் வன்னியர் இணைப்பு இல்லாம வட தமிழகத்துல வெற்றி பெற முடியாதுன்னு இதுவரை மற்றவங்க எடுக்காத ஒரு அரசியலை சீமான் எடுக்கிறார். மொத மொத திராவிட இயக்கம் அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே வட தமிழகத்துல உருவான அரசியல் வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லை. காமராஜ் 2 வன்னியருக்கு தான் டிக்கெட் கொடுத்தாரு. உள்ளாட்சி தேர்தலிலே படையாட்சி இவங்களெல்லாம் ராஜாஜி ஆட்கள்னு ஓரங்கட்டுற வேலையை தான் காமராஜ் பண்ணாரு. படையாட்சி கிளர்ந்தெழுந்து 19 எம்எல்ஏ, நாயக்கர் ஒரு 6ன்னு நினைக்கிறேன். மொத்தமா அவங்க சுயேட்சைகள் எல்லாம் சேர்த்து 30 எம்எல்ஏக்கள் தனித்தன்மையோட படையாட்சி, நாயக்கர், சோசியலிஸ்ட் பார்ட்டி எல்லாம் 30 எம்எல்ஏக்களுக்கு மேல வந்தார். ஸோ அங்கே உருவான அரசியலே வன்னியர் வெர்சஸ் அதர்ஸ் தான் அங்கே உருவான அரசியல். அந்த அரசியலோட தாக்கம் தான் படையாட்சி காமராஜ் கிட்ட வந்ததுனால அண்ணா வன்னியர்கள் ஆதரவில் எழும்பினார். அதே மாதிரி 77 வன்னியர்கள் ஆதரவில் கலைஞர் தாக்கு பிடிச்சாரு. இன்னைக்கு 2வது இடத்தை வன்னியர் ஆதரவு தான் எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சிருக்கிறார். இதெல்லாம் உண்மை, இது உண்மை. நம்ம உண்மைதான் அந்த இடத்துக்குள்ள தரவுகளோட சொல்றோம். அப்போ இதுவரை அங்க நடந்தது வன்னியர் நான் வன்னியர் பொலிட்டிக்ஸ் தான். சீமான் தான் ஃபர்ஸ்ட் வன்னியர் பிளஸ் பறையர்னு அதை யுனைட் பண்ணி யுனைட் அண்ட் வின்னுங்கிற இந்த பொலிட்டிக்ஸ் பண்றாரு. இதுல சீமான் கூட நின்னா சீமான் ஒன்றுபடுத்தி வெற்றி பெற வச்சிருவாரு, ரெண்டு சமூகங்களுக்கும் அதுல அதிக பலன் கிடைக்குங்கிற இதை பறையர்கள் பெரிய அளவுல ஏத்துக்கிட்டு போறாங்க. வன்னியர்களும் குறிப்பிடத்தக்க அளவு ஏற்றுக்கிட்டு போனா Seeman will make wonder in northern Tamil Nadu. இதே ஸ்ட்ராட்டஜியை தான் ராமதாஸ் ஆரம்பத்தில் எடுத்தார், தலித் தொழிலுமே அது. ஆனா வன்னியர் அடையாள தூக்கலா வர்றதும் பொதுவா இருந்து ஒருத்தர் அதை ஒன்றிணைக்க, இப்ப நான் எனக்கெல்லாம் ராஜ்யசபா கொடுத்து மத்திய அமைச்சர் ஹிந்தி படி கம்ப்யூட்டர் பண்ணி சொன்னதுன்னு சொன்னா நான் அதை பண்ணி கொடுத்துருப்பேன் அவங்களுக்கு. இந்த பின்னடை வந்திருக்காது அவங்களுக்கு.
ஏமாத்தவே
நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்ம செய்த இதுக்கே நமக்கு ரிவார்ட் பண்ணல, இத்தனைக்கும் நம்ம அறிவாற்றல் அவரால் தான் தமிழக அளவில் தெரிஞ்சுங்கிறது அந்த நன்றி அவருக்கு நம்ம சொல்றோம், அதுல என்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
சொல்லியிருக்கீங்க.
பட் அதுல அவங்க ப்ராப்பரா செய்யல, வெற்றி பெற்ற பிறகு அவங்க மனசு மாறிட்டு. ஸோ அந்த கட்டத்துக்குள்ள இன்னைக்கு சீமான் வளமையான காமராஜ் தொடங்கி கருணாநிதி நடத்தி, எம்ஜிஆர் நடத்தி, ஜெயலலிதா நடத்தின அந்த அரசியல்ல இருந்து மாறுபட்ட அரசியலை சீமான் முயற்சி பண்றாரு.
சார், பல்லிருக்கிறீ தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி சார்.